ஓம் அழுக்கு சுவாமிகள் திருவடிகளே சரணம். உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலைவருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. புண்ணியமான ஆடி மாதத்துல பக்தியோட ராம காதையை நாம சிந்திச்சுட்டு இருக்கிறோம். விஸ்வாமித்திர முனிவர் லோகச்சேமத்திற்காக செய்யக்கூடிய வேள்வியை காக்க வேணும்னு சொல்லி இளைய பெருமாளோடு எம்பெருமான் வனத்துக்கு போனார். அங்க தாடகையை வதம் செய்தான் எம்பெருமான். தாடகையினுடைய மகனான சுபாகுவையும் கொன்றார். இன்னொரு மகனான மாரீசனை கடலிலே தள்ளினார். அது மட்டும் இல்லாம அகலிகைக்கு சாப விமோச்சனம் கொடுத்தார். இனி இவங்க மூணு பேருமாக மிதிலாபுரியை சென்று அடையணும். குறுக்க ஒரு நதி ஓடிட்டு இருக்குது. ஒரு ஓடக்காரன் அந்த நதிக்கரையில் இருந்தார். அப்பா, நீ எங்க மூணு பேர்த்தையும் கொண்டு போய் மிதிலையில விடுவியான்னு கேட்கிறார் முனிவர். அது சரி ஆகட்டும். நான் முனிவரும் இளைய பெருமாளுமாக ஓடத்தில் ஏறிட்டாங்க. ராமபிரான் ஏற போன போது அந்த ஓடக்காரன் கொஞ்சம் நின்னுங்க சாமின்னா. ஏன்யா என்னை மட்டும் ஏற விட மாட்டேங்கிறேன்? வேற ஒன்றும் இல்லை, இப்பதான் கேள்விப்பட்டேன், உங்களுடைய காலடியினுடைய துகளானது போய் பட்டு ஒரு பாறையானது பெண்ணாக மாறிடுதாமே. எனக்கு இருக்கிறதோ ஒரே ஒரு ஓடம், இதை வச்சு தான் குடும்பத்தை நான் ஜீவனம் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த பாதத்தூளியானது போய் அந்த ஓடத்துல பட்டு அது ஒரு வேளை பெண்ணா மாறிடுச்சுன்னா என்னுடைய பொழப்பு என்ன சாமி ஆகிறதுன்னா. அந்த ஓடக்காரனுடைய மனதை புரிந்து கொண்ட எம்பெருமான், சரி நான் என்ன பண்ணணும்னார், நீங்க இந்த இடத்துல நிக்கணும், நான் உங்களுடைய பாதத்தை தண்ணீரால கழுவி சுத்தப்படுத்துவேன், அதுக்கு பிறகுதான் நீங்க ஓடத்துல ஏறணும்னா உன்னுடைய விருப்பப்படியே செய்யணும்னு சொல்லி எம்பெருமானும் சொல்ல, யாருக்கும் கிடைக்காத பெரிய பாக்கியம் அந்த ஓடக்காரனுக்கு கிடைத்தது. எந்த திருவடி கல்பக்கோடி யுகங்களாக தவம் செய்தாலும் காண முடியாததோ, எந்த திருவடி பிரகலாத ஆழ்வானுக்காக தூணை பிளந்து கொண்டு வந்ததோ, எந்த திருவடி தேவர்களினுடைய வறுமையை போக்குவதற்காக மாபலி இடத்திலே நடந்து சென்றதோ, எந்த திருவடி உலகத்தையும் மூவுலகத்தையும் மூன்றடியாலே அளந்ததோ, எந்த திருவடியினுடைய துகள்பட்டு அகலியினுடைய ஜென்மம் சாபல்யம் அடைந்ததோ, எந்த திருவடி குகனுக்கு விராடனுக்கு கபந்தனுக்கு சபரிக்கு சுக்ரீவனுக்கு விபீஷனுக்கெல்லாம் சரணாகதி கொடுக்க இருக்கிறதோ, அந்த அற்புதமான திருவடிக்கு திருமஞ்சனம் செய்யக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் அந்த ஓடக்காரனுக்கு கிடைத்தது. அமலன் ஆதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையார் வழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதில் அரங்கத்தம்மான் திரு கமலபாதம் வந்து என் கண்ணில் உள்ளன ஒக்குன்னதேன்னு ஆழ்வார்களெல்லாம் போற்றி சரணாகதி செய்யக்கூடிய அந்த அற்புதமான திருவடிக்கு திருமஞ்சனம் செய்து எம்பெருமானை ஓடத்திலே ஏற்றினான் அந்த ஓடக்காரன். அவன் செய்த பாக்கியம்தான் என்ன. இப்போ மிதிலைக்குள்ள அடியெடுத்து வைக்கிறான் எம்பெருமான். ராமாயணத்துல 4 நாடுகளும் 4 அரசர்களும் ரொம்ப முக்கியமானவங்க. அதுல அயோத்தியை தலைநகராக கொண்டு கோசல நாட்டை அரசாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய தசரதன், அடுத்து மிதிலாபுரியை தலைநகராக கொண்டு விதேக தேசத்தை அரசாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜனக மகாராஜன், அடுத்து கிஷ்கிந்தியை தலைநகராக கொண்டு அரசாட்சி செய்யக்கூடிய குரங்கரசனான வாலி, இறுதியாக லங்காபுரியை அரசாட்சி செய்யக்கூடிய ராவணன். இந்த 4 அரசர்களிலும் கர்மயோகி என்று போற்றப்படக்கூடியவர் ஜனகன். நாட்டையே கட்டியாளக்கூடிய உயர்ந்த அரச பதவியில இருந்தாலும் ஒரு துறவி போல தன்னுடைய வாழ்க்கையை பற்றற்றவராக அமைத்துக் கொண்டவர் ஜனகர். அவருக்கு குரு வியாக்கியவல்கியர். அவர் ஒரு நாள் பாடம் நடத்திட்டு இருக்கும் போது இவரை சோதிக்கணும்னு நினைச்சவர் என்ன பண்ணார், ஒரு ஆள் மூலியமாக அரண்மனையானது தீப்பிடித்து எரிகிறது, கருவூலம் எல்லாம் நாசமாகிறதுன்னு வந்து சொல்ல சொன்னார். பிரம்ம வித்தையை குருநாதர் உபதேசிச்சுட்டு இருக்கும் போது மற்றது எதுவும் எனக்கு முக்கியமில்லைன்னு சொன்னாராம் பக்குவப்பட்ட ஜனகர். இந்த ஜனக மகாராஜனுக்கு பற்றுக்களே இல்லைன்னு சொல்றதை கூட இருக்கக்கூடிய சீடர்கள் எல்லாம் ஒத்துக்கிருக்க மறுக்கிறாங்க. அது எப்படி ஒருத்தர் ராஜபோகத்துல இருந்து கொண்டு எனக்கெல்லாம் பற்றுக்கள் இல்லைன்னு சொல்ல முடியும்னு கேட்டாங்க. அவங்களை எல்லாம் ஒரு நாள் அரண்மனைக்கு ராஜ விருந்துக்கு மதிய உணவுக்காக அழைக்கிறார் ஜனகர். வந்தவர்களை எல்லாம் சகல விதமான மரியாதையோடையும் அழைச்சிட்டு வந்து உணவு கூடத்தில் உட்கார வச்சார். பெரிய தளவாழலை வச்சு பல வகையான உணவு பண்டங்களை வச்சு எல்லாரும் உணவருந்தணும்னு சொல்றார். கொஞ்சம் முனிவர்கள் எல்லாம் மேல நிமிந்து பார்க்கிறாங்க. ஒவ்வொருத்தர் தலைக்கு மேலையும் ஒரு மயிரளவு கயிறால சன்னமான கயிற்றுல ஒரு பதமான கத்தியானது தொங்கிட்டு இருக்குது. காற்றுக்கு அசையுது, ஏமாந்தா அருந்து கழுத்துல விழுந்துரும், உயிரே போயிருமேங்கிற அச்சத்துல இப்ப சாப்பிட்றதா மேல பாக்குறதான்னு தெரியாம எல்லாரும் ஒரு வகையாக சாப்பிட்டு முடிச்சாங்க. இப்ப வெளியே வந்தவர்களிடத்துல ஜனக மகாராஜா கேட்டார், உணவனுடைய சுவை எப்படி இருந்ததுன்னார். யாருக்கு உணவனுடைய சுவை தெரியும்? உசுறு போயிருமேங்கிற எண்ணத்துல சாப்பிட்டோம், எங்களுக்கு என்ன சுவை இருந்ததுன்னே தெரியலன்னாங்க. இப்ப ஜனகர் சொன்னார், அப்படித்தான் நானும் எப்படி சிந்தனை பூரா வேறொரு பக்கம் இருக்கும்போது உணவினுடைய சுவையானது உங்களுக்கு தெரியலையோ, அது மாதிரி எத்தனையோ சுகபோகங்கள் என் முன்னாடி நின்னாலும் என்னுடைய சிந்தனை முழுவதும் ஞானத்திலேயே நிலைத்திருப்பதனால நான் பற்றற்றவனாக இருக்க முடியுங்கிறத உணர்த்தினார். இதை விட ஒரு பெரிய சிறப்பு, ஒரு சமயம் சுகபிரம்ம மகரிஷிக்கு தான் ஒரு பிரம்ம ரிஷியான்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறார். எப்பேற்பட்ட சுகபிரம்மம், ஸ்ரீமத் பாகவதத்தை நமக்கு அருளி கொடுத்தவர், பகவான் வேதவியாசரனுடைய திருக்குமாரர். அவரு இந்த சந்தேகத்தை எங்க போய் தெளிவு பண்ணிக்கிறதுன்னு நினைக்க அவங்க அப்பா கிட்ட போய் கேட்கல, நேரா மிதிலாபுரியில வந்து ஜனக மகாராஜனிடத்திலே நான் இதை தெளிவு பண்ண வேணும்னு வந்தார். வந்து 3 நாள் ஆச்சு, அவர் என்ன ஏதுன்னு கூட கண்டுக்கல. இந்த ஜனகராஜா வந்தவரை வரவேற்கல, அவருக்கு எந்த விதமான மரியாதைகளையும் செய்யல, ஒரு ஜடப்பொருள் மாதிரி அவர் பாட்டுக்கு இருக்கிறார். 3 நாட்கள் கழிச்சு அவருக்கு அற்புதமாக சந்தனாபிஷேகம் செய்து பூரண கும்ப மரியாதை கொடுத்து பாத பூஜை செய்து சொன்னார், சுவாமி உண்மையாலுமே பிரம்ம ஞானம் என்பது உங்களுக்குத்தான் வாய்க்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி, எவன் ஒருவனுடைய மனது சுகதுக்கங்களிலே சலனமடையாமல் இருக்கிறதோ அவனே மிகச்சிறந்த ஞானி. அப்பேற்பட்ட பிரம்ம ஞானிங்கிறத ஜனகர் சான்றளிக்க வேணும்னு சுகபிரம்ம மகரிஷி நினைச்சார்னா இந்த ஜனகரனுடைய பெருமைதான் என்ன? இதற்கும் மேல சாட்சாத் ஜெகத் ஜனனியாக இருக்கக்கூடிய பெரிய பிராட்டியே தனக்கு வந்து மகளாக பிறக்கக்கூடிய பெரிய பாக்கியம் செய்தவர் இந்த புண்ணியமான ஜனக மகாராஜா. அது மட்டும் இல்லைங்க, பெருமாளுக்கே மாமனாராகக்கூடிய பெரும் பேர் பெற்றவர். பகவானே கீதையில சொன்னா, அர்ச்சுனா நீ ஜனகரை போலே கர்மயோகத்தாலேயே மோட்சத்தை அடைந்து விட முடியும்னு சொன்னா, எம்பெருமானுடைய மனதிலே நீங்காத இனம் பெற்ற இந்த ஜனக மகாராஜனுடைய பெருமைதான் என்ன? அவ்வளவு சிறப்புக்குரிய ஜனகர் விதேக தேசம்ங்கிறத மிதிலாபுரியை தலைநகராக கொண்டு அரசாட்சி செய்துட்டு வர்றார். வேதாந்த வித்தகரான ஜனகர் ஒரு நாள் வேள்வி செய்யறதுக்காக பொன்னேர் பூட்டி பூமியை உழுகிறார். அப்படி உழுத போது பெரிய பிராட்டியே அவருக்கு பிள்ளையாக வந்து கிடைச்சா. விதேக நாட்டினுடைய அரசி, அதனால் அந்த அம்மாவுக்கு வைதேகின்னு பேரு. ஜனகனுடைய மகள், அதனால் அவள் ஜானகி. மிதிலாபுரியினுடைய இளவரசி, அதனாலே அவள் மைதிலி. உழுகின்ற கொழுமுகத்து உதிக்கின்ற சூரியன் போன்றவள், அதனாலே அவளுக்கு சீதா என்கின்ற திருநாமம் வந்தது. பிராட்டி அவதரித்து சில காலம் கழிச்சு அவங்க அம்மாவான ஸ்ரீநயனிக்கு ஒரு பெண் பிள்ளை பிறந்தது. அந்த அம்மாவுக்கு ஊர்மிளைன்னு பேரு. இந்த சீதாதேவியினுடைய திருத்தகப்பனாரான சீலத்வஜ ஜனகனுக்கு ஒரு தம்பி இருக்கிறார். அவருக்கு குசத்வஜன்னு பேரு. அவரு சாங்காஷ்யம்னு சொல்லக்கூடிய நகரத்தை அரசாட்சி செய்துட்டு வர்றார். அவருக்கும் ரெண்டு பெண் குழந்தைகள், மாண்டவி, சுருதகீர்த்தின்னு சொல்லி. இந்த ஜனகரனுடைய அரண்மனையில புரோகிதராக இருந்து நல்ல ஆலோசனைகளை வழங்கக்கூடியவர் பிரம்மாவினுடைய திருப்பேரனாகவும் கௌதம முனிவருக்கும் அகலிகைக்கும் திருக்குமாரனாகவும் விளங்கக்கூடிய சதானந்த முனிவர். பல சிறப்புகளை உடைய பல ஞானிகள் வாழக்கூடிய இந்த மிதிலாபுரியிலே நடக்க இருக்கிற வேள்வியை கண்டு கடாட்சிக்க வேண்டும் வான்னு விஸ்வாமித்திர முனிவர் அழைத்ததனாலே ராமபிரானும் இளைய பெருமாளுமாக மிதிலைக்கு வந்தாங்க. அவர்களெல்லாம் மிதிலை நகருக்குள்ளே நுழைகிறார்கள்.